அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இந்த காணொளி எதுக்காக பதிவு செய்யறேன் அப்படின்னா, ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலையில், இந்த மாசம் 9ஆம் தேதி அதிகாலையில் தாழம்பூர் காவல் நிலையத்திலிருந்து ஒரு 2 காவலர்கள் மப்டியில யூனிஃபார்ம் இல்லாம அபிராமபுரத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகேயன், ஒரு 55 வயது மதிக்கத்தக்க கார்த்திகேயன் என்பவரை வந்து சம்மன் கொடுத்து விசாரணைக்காக அழைக்க சென்றதாக ஒரு தகவல். அவர் அதை பெற மறுத்ததாகவும் அதுக்கு வீடியோ பதிவு செய்ய முயற்சி செய்ததாகவும் அது ரெண்டு பேருக்கு இடையில தள்ளுமுள்ளு ஏற்பட்டு காவலருக்கும் அந்த கார்த்திகேயன் என்பவருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அவர் மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக ஒரு செய்தித்தாளையும் சரி நியூஸ்லையும் நம்ம நிறைய பார்த்தோம். இது சம்பந்தமாக விசாரணையும் நடைபெற்று வருது. இதுல என்னெல்லாம் வந்து முரண்பாடா இருந்திருக்கும், எதெல்லாம் பின்பற்றப்பட்டிருந்தா அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். முதல்ல நான் சொல்லிடுறேன், உயிர் என்பது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு ஒன்று. யாராலையும் இதை தர முடியாது. அதிகப்படியான உயிர்கள் எங்கெல்லாம் போகுதுன்னா காவல்துறை சித்திரவதைகள், காவல்துறை மூலம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு உயிரிழக்கப்படுறவங்க. அதனால வந்து அதுக்காகவே நிறைய வழக்குகள் வந்து காவல்துறை எப்படி நடந்துக்கணும் பொதுமக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாகத்தான் அந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நிறைய நபர்கள் எனக்கு எதுக்குப்பா காவல்துறை, நான் அதுல போகவே மாட்டேன், எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, அவங்க இந்த வழியில வந்தா நான் அந்த வழியில போயிருவேன் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் முடியவே முடியாது. நீங்க மனிதராக பிறந்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் ஏதோ ஒரு சூழ்நிலையில தெரிந்தோ தெரியாமலோ நீங்க காவல்துறையை அணுகி அதுல வந்து காவல்துறையை கடந்து நீங்க வாழ்க்கையை முழுமை பெற முடியாது. காவல்துறையை கடக்கவே முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க அவங்ககிட்ட போய் தான் ஆகணும். காவல்துறையிட்ட நீங்க அணுகிதான் ஆகணும். நல்லதுக்காகவோ கெட்டதுக்காகவோ ஏதோ ஒரு விடயத்திற்காக நீங்க காவல்துறையை அணுகிதான் ஆகணும். அப்ப காவல்துறையை அணுகணும் அப்படின்னா எப்படி நீங்க சில வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். சரி, இதுலயும் என்ன செய்யறோம் அப்படின்னா காவல்துறை எப்படி அணுகி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். விசாரணை முழுமையா நடைபெற்று வர்றதுனால நம்ம அது சம்பந்தமா எதுவுமே பேசுறது இல்ல. காவல்துறை எப்படி அணுகி இருக்கணும் அப்படின்னு நம்ம இதுல பார்க்கலாம். ஏற்கனவே வந்து காவல்துறை வந்து ஒரு நபருக்கு கைது செய்ய போனாலோ சம்மன் வழங்க போனாலோ மப்டியில போகக்கூடாது.
அவரை அடையாளம் காணும் வகையில் ஒரு பேட்ச் இருக்கணும், இல்ல அவர் அடையாள அட்டை இருக்கணும், இல்ல யூனிஃபார்ம்ல தான் போகணும் அப்படின்னு பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா PNSS 2023 பிரிவு 36 தெளிவா சொல்லியிருக்கு. அவர் இப்படித்தான் போகணும்னு. அவரை நீங்க கைது செய்ய போறீங்க அப்படின்னா முதல்ல கைது செய்வதற்கு முன்பு கைது குறிப்பானையை அவர்கிட்ட நீங்க கொடுத்திருக்கணும், இதுக்காக கைது செய்யறோம்னு. அடுத்தபடியாக அவரு குடும்ப உறுப்பினர்கிட்ட நீங்க தெரியப்படுத்தியிருக்கணும். இப்ப நீங்க அவரை விசாரணைக்காக அழைக்கிறோம்னு சொல்றீங்க, அழைச்சாலுமே என்ன காரணம் அப்படிங்கிறத குடும்ப உறுப்பினர்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா? குடும்ப உறுப்பினர்கிட்ட சொல்லியிருக்கணும். இது எதுவுமே இதுல பின்பற்றிருக்கா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அவரை நீங்க வந்து சம்மன் கொடுக்க போயிருக்கிறீங்க, அவர் வாங்க மறுத்ததாகவே தகவல், அவர் அதை புகைப்படம் எடுக்க முயற்சி செஞ்சிருக்காரு, தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு, அதனால உயிரிழப்பு நடந்திருக்கு. புகைப்படம் எடுக்கிறதுல என்ன பிரச்சனை? ஒரு அரசு அலுவலர்கள் நீங்க நேர்மையாக செயல்படுறீங்க, சரியாக செயல்படுறீங்க, சட்டத்தை மதித்து செயல்படுறீங்க அப்படின்னா புகைப்படம் எடுக்கிறதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். உச்ச நீதிமன்றம் தவறு இல்லைன்னு சொல்லியிருக்கு. பல உயர் நீதிமன்றங்களும், மும்பை உயர் நீதிமன்றமாகட்டும், எல்லாமே வந்து உத்தரப்பிரதேச உயர் நீதிமன்றமாகட்டும், எல்லாமே என்ன சொல்லியிருக்கு? காவல் நிலையம் என்பது ஒரு அரசு அலுவலகம் தான். இதுல புகைப்படம் எடுப்பதை வீடியோ பதிவு செய்வதில் எந்த விதமான தடையும் கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் அதை மறுக்கிறீங்க அப்படின்னா அங்க நீங்க தவறு பண்றீங்களா, சட்டத்தை மீறுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்விகளை எழுப்புது. அப்ப நீங்க சரியாக விசாரணை செய்யறீங்க, சரியாக எல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புகைப்படம் எடுக்கிறதுல என்ன தவறு? ஏன் பயப்படுறீங்க? ஏன் அச்சப்படுறீங்க? ஏன் கோவப்படுறீங்க? என்ன தவறாயிருது? நீங்க மட்டும் ஒரு காவல் நிலையத்துல ஒரு விசாரணைங்கிற போது ஒரு இன்சிடென்ட் ஒரு மாதிரி ஆக்ரோஷமா யாரும் பேசுறாங்கன்னா 10 காவலர்கள் கேமராவை ஆன் பண்ணி சுத்தி சுத்தி வீடியோ எடுக்கிறீங்க. ஆனா பொதுமக்கள் வீடியோ எடுத்தா புடுங்குறீங்க. என்ன ஒரு செயல் இதெல்லாம்? எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனை நடக்கும்போது காவலர்கள் வீடியோ எடுக்காம இருக்கீங்களா? அப்ப உங்க தரப்பு ஆவணத்தை நீங்க தயார் பண்றதுக்காக, சாட்சியங்களை உருவாக்குவதற்காக வீடியோ பதிவு செய்யறீங்க. அதை ஏன் பொதுமக்கள் எடுத்து உங்களுக்கு கோபம் வருதுன்னு கேட்கிறேன். தயவு செய்து அதெல்லாம் அலோவ் பண்ணுங்க. அதுல எங்கேயுமே வந்து எந்த சட்டத்திலையுமே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படல. காவல்துறைக்கு உச்சபட்ச வரம்பு கொடுத்திருக்கு சட்டத்துல. எதுக்கு அப்படின்னா ஒரு விசாரணை செஞ்சு வழக்கு பதிவு செய்யறது வரைக்கும் தான் கொடுத்திருக்கு, தண்டனை கொடுப்பதுக்கு கொடுக்கல. வீடியோ பதிவு செய்யக்கூடாதுன்னு எங்கேயுமே கொடுக்கல. அப்ப போன காவலர் யூனிஃபார்ம்ல போயிருக்கணும், இல்ல பேட்ச் அணிஞ்சிருக்கணும், இல்ல போனோடனே ஐடி கார்டை காமிச்சிருக்கணும். அதுவும் காலையில 5 மணிக்கு போய் சம்மன் கொடுக்கல, என்ன அவசரம்?
சரி, இதுல அந்த PK Basu versus West Bengal வழக்க கொஞ்சமாச்சும் பின்பற்றி அந்த 12 கட்டளைகள் சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் ஒரு நபரை கைது செய்வதற்கு இல்ல விசாரணைக்காக அழைப்பதற்கு எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு 12 கட்டளைகளை வகுத்திருக்கு PK Basu versus West Bengal. ஏற்கனவே அந்த 12 கட்டளைகள் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய சேனல்ல காணொலியாக பதிவு செஞ்சிருக்கிறோம். பார்க்காத நபர்கள் அதையும் பார்த்துக்கோங்க. அப்ப அதையும் பின்பற்றல. அப்ப துளியளவும் அந்த TK Basu versus West Bengal வழக்க பின்பற்றல என்பதுதான் வருத்தம். சரி, நீங்க அதை பின்பற்ற வேண்டாம். இந்த செய்தித்தாள்ல இதுலயும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நில மோசடி புகார் அப்படின்னு, நில மோசடி பிரிவு, அதாவது நில அபகரிப்பு மற்றும் தடுப்பு சிறப்பு பிரிவு அப்படின்னு தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அது இப்ப அந்த ஒரு விங்கே வந்து கிடையாது. அந்த விங்கே வந்து கலைக்கப்பட்டுருச்சு. அப்படி நிலம் சம்பந்தமான புகார்களை விசாரணை செய்யறதே இல்லை. அதை இவர் நம்ம சைலேந்திர பாபு ஐயா அவர்கள் டிஜிபியா இருக்கும்போது உயர் நீதிமன்றத்துல அதை உறுதி செஞ்சிருக்காங்க. நாங்க நில அபகரிப்பு மற்றும் தடுப்பு சிறப்பு பிரிவை நாங்க கலைச்சிட்டோம், நில சம்பந்தமான புகார்களை நாங்க விசாரிக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிலம் சம்பந்தமான புகார்களை காவல் நிலையம் விசாரிக்க கூடாது. உரிமையாளர் யார் என்பதை தீர்மானம் செய்வதற்கு காவல் நிலையத்திற்கு காவலர்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அதை சிவில் நீதிமன்றம் தான் தீர்மானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு தேவதாஸ் அவர்கள் ஒரு 12/11/2014 அன்று ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். யாருக்கு? கமிஷன் ஆஃப் போலீஸ் உரிமையல் வழக்குகளை போலீஸ் தலையிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்து பாருங்க, சென்னை உயர் நீதிமன்ற நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஸ்வர் அவர்கள் 5/12/2018 அன்று ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு? நிலம் சம்பந்தமான புகார் மனுக்கள் மீது காவல்துறை உரிமையியல் நீதிமன்றம் மூலம் நீயே தீர்வு கண்டுக்கணும்னு சொல்லணும். உரிமையாளர் யார் என்பதை நீங்க தீர்மானம் செய்யக்கூடாது. அதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு கிடையாது. நீங்க அது சம்பந்தமா கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். சரி, அதையும் தாண்டி இப்பொழுதைய சென்னை கமிஷனர் இருக்கக்கூடிய அப்போதைய கூடுதல் தலைமை இயக்குனர் ஏடிஜிபி அவர்கள் திரு அருண் அவர்கள் ஒரு 9/1/2024 ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, நிலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு நீங்க விசாரணை செய்யக்கூடாது, உரிய சிவில் நீதிமன்றத்தை நாடி நீங்க தீர்வு கண்டுக்கிறணும் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணுங்க, அவங்களுக்கு சொல்லி அவங்கள அங்க அணுக சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அப்ப இதெல்லாம் இதுல பின்பற்றப்பட்டிருக்கா? தெளிவாக அந்த செய்தியிலே வருது. நில மோசடி சம்பந்தமாக இது மாதிரி வந்து தள்ளுமுள்ளு அப்படின்னு. அது நிலம் சம்பந்தமான வழக்குகள், அது எந்த மாதிரி மோசடி, எதுக்காக அது விசாரணை செய்யப்பட்டது என்பதை அந்த விசாரணை அலுவலர் தான் அதை கண்டுபிடிக்கணும். ஆனா நிலம் சம்பந்தமான வழக்குகள் நீங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டு. அதுக்கடுத்து நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப நீங்க சம்மன் கொடுக்க போனீங்க. சம்மன்ல ரெண்டு வகையான சம்மன் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அந்த 41A summon அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போதைய 35வது பிரிவு சம்மன் வந்து ஏற்கனவே வழக்கு நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா, இது மாதிரி உங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கு, நீங்க இது மாதிரி ஆஜராகி உங்க தரப்பு வாதத்தை கொடுங்க, உங்க தரப்பு விளக்கத்தை கொடுங்க, சாட்சியங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கலாம் பிரிவு 35ல. இனி ஒண்ணு பிரிவு 179 மூலம் நீங்க சம்மன் கொடுக்கலாம். சம்மன் வாங்க மறுக்கிறாரா, அவர் வீட்டுல ஒட்டிருங்க. ஒட்டுனதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அது உங்களுக்கு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்குல்ல. நீங்க ஒட்டி முடிச்சிருந்தீங்க, முடிச்சிட்டு அந்த பிரிவு 84 படி அவர் உங்க சம்மனுக்கு நீங்க ஏற்கனவே சம்மன் கொடுத்திருப்பீங்க, அதுக்கு அவர் வர மறுக்கிறாரு அப்படின்னா நீங்க பிரிவு அதான் பாரதிய நகரை சுரட்ச சங்கீதா பிரிவு 84 படி அவர் தலைமறைவாகிட்டார்னு சொல்லுதுல. நீங்க ஒரு பொது ஊழியராகிய காவலர்களோ இல்ல வருவாய்த்துறையை நீங்க ஒரு சம்மன் ஒருத்தர் கொடுக்குறீங்க, இத்தனை மணிக்கு ஆஜராகணும், அந்த சம்மனுக்கு அவர் வரல அப்படின்னா அவர் பிரிவு 84 படி தலைமறைவாயிட்டாரு, பிரிவு 84 உட்பிரிவு 1 படி தலைமறைவாயிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். சொல்லிட்டு பாரதிய நியாய சன்ஹிதா PNS 2023 பிரிவு 208 கீழ் அவர் மீது நீங்க வழக்கு பதிவு செய்யலாம்ல. ஒரு பொது ஊழியர் கொடுத்த சம்மனுக்கு அவர் முன்னிலையாகாமல் அவர் தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் தேடப்படும் குற்றவாளியா சொல்லி நீங்க வந்து வழக்கு பதிவு செய்யலாம். ஏன் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீங்க அவரை சட்டையை பிடிச்சி இழுத்து, எங்கேயுமே சட்டையை பிடிச்சி இழுன்னு சொல்லலையே, அவரை தள்ளு முள்ளு பண்ணி ஒரு உயிரை வந்து போறதுக்கு நம்ம ஒரு காரணம் ஆயிட்டோம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு வருத்தத்துக்கான செயல். அப்ப சட்டத்துல இவ்வளவு சொல்லியிருக்கு, நீங்க நிலம் சம்பந்தமான புகாரை விசாரணை செய்யக்கூடாது, நீங்க சம்மன் கொடுக்க போனாலோ கைது செய்ய போனாலோ நீங்க எப்படி நடந்துக்கணும்னு TK Basu versus West Bengal சொல்லுது, பிரிவு 36 சொல்லுது. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அவர் வர மறுக்கிறாரு சம்மனுக்கு, அவரு ஆஜராகல அப்படின்னா அவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம்னு பிரிவு 208 சொல்லுது. இவ்வளவு விடயங்கள் இருக்குல்ல, இதுல ஏதாச்சும் ஒண்ண பின்பற்றிருந்தீங்கன்னா ஒரு உயிர் போயிருக்காது. சரி, இப்ப என்ன நடக்குது, அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே காவல்துறை நடக்கக்கூடிய ஒரு அத்துமீறல்களுக்கு எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில புகார் அளிக்கணும், அது சம்பந்தமான உரிய அலுவலர்கள் அதை விசாரணை செய்வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில நீங்க புகார் செய்யலாம். அதையும் தாண்டி பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 194 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நபர் தற்கொலை செய்து கொண்டாலோ, இல்ல மற்றொருவரால் கொல்லப்பட்டாலோ, இல்ல ஒரு விலங்குகள் மூலம் கொல்லப்பட்டாலோ, இல்ல இயந்திரங்கள் மூலம் கொல்லப்பட்டாலோ, இல்ல ஒரு உயிரிழந்ததற்கு இவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் இவர் உயிரிழந்திருக்கார் என்று சந்தேகப்பட்டாலோ, உடனடியாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் விசாரணை அலுவலர் என்ன பண்ணணும்னா, சம்பந்தப்பட்ட கோட்ட ஆட்சியருக்கு, அதாவது சார்பு ஆட்சியர் இல்ல கோட்டாட்சியருக்கு அவர் தகவல் தெரிவிக்கணும். அந்த நிர்வாகத்துறை நடுவர் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்டாட்சியருக்கு நீங்க தகவல் தெரிவிச்சு அவர் இந்த விசாரணையை மேற்கொள்வார். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பிரிவு 194 கீழ் இப்ப கிண்டி கோட்டாட்சியர் வந்து விசாரணை நடத்துறாரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த பிரிவு 194 என்ன சொல்லுதுன்னா, சம்பந்தப்பட்ட இடத்துல போயிட்டு, உயர்ந்தவர் சம்பந்தப்பட்ட இடத்துல போயிட்டு அங்க இருக்கிறவங்க விசாரணை நடத்துவார். அந்த விசாரணை அறிக்கையை தயார் செஞ்சுட்டு அது சம்பந்தமான ஆவணங்களை திரட்டிட்டு போஸ்ட்மார்டம், அவர் முன்னிலையில தான் போஸ்ட்மார்டம் நடக்கும். இப்போ போஸ்ட்மார்ட்டத்துல போயிட்டு அவர் உடம்புல எங்கெங்க காயங்கள் ஏற்பட்டிருக்கு, என்ன நடந்திருக்கு இவருக்கு அப்படிங்கிறத அவரு ரெடி பண்ணுவார். எல்லா ஆவணங்களையும் சேகரிப்பார். சேகரித்து முழுமையான ஒரு விசாரணை எடுத்து அந்த விசாரணையின் அடிப்படையில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அவரு சப்மிட் பண்ணுவார். எவ்வளவு ஒரு விடயங்கள் இருக்கு. என்ன கேட்டா நீங்க சம்மனை கொடுத்துருந்துருக்கணும், அவரை இழுத்துருக்க கூடாது. வீடியோ எடுத்தா எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி நீங்க ஒட்டி இருந்திருக்கணும். வாங்க மறுத்தால் ஒட்டிட்டு அவர் ஆஜராகலையா, கிட்டத்தட்ட சொல்றீங்க 90 நாட்கள் 3 மாதத்துக்கு மேல அவர் வந்து ஆஜராகாம இழுத்தடிக்கப்படுறாரு. நீங்க சம்மன் எத்தனை தடவை கொடுத்தீங்க? ஆஜராகலைன்னா PNS எதுக்கு இருக்கு? பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 208 கீழ் நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கலாமே, அவர் தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லி. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால காவல்துறையை நீங்க அணுகும் போது பொதுமக்களாகிய நீங்கள் வந்து கவனத்துடன் செயல்படுங்க. காவல்துறையை அணுகுவதற்கு நீங்க கட்டாயம் சட்டம் கற்றுக்கொள்ளுங்க. ஆனா சட்டம் காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் தான் பேசணும். ஆனா அங்க பேசுனா நீ சட்டம் பேசுவியா அப்படின்னு அடிக்கவும் செய்யறாங்க. அதனால சட்டம் பேசுனா ஏன் நீங்க வந்து கோவப்படுறீங்க? பொதுமக்கள் சட்டம் பேசணும். அதாவது நீதிமன்றமே சொல்லுது, உச்ச நீதிமன்றம் சரி உயர் நீதிமன்றம் சரி, பார்ட்டியின் பர்சனா வந்து வாதாடுங்க, உங்கள் வழக்கை உங்களை விட யாரும் சிறப்பாக சொல்லிட முடியாது, நீங்களே பார்ட்டியின் பர்சனா வந்து வாதாடுங்கன்னு சொல்லுது. அப்ப ஒரு நபர் அட்வொகேட் இல்லாம காவல் நிலையத்துல போய் ஏதாச்சும் சட்டம் பேசினாரு, சட்டப்படி மனு எழுதுனாருன்னா அவ்வளவு கோபம் வருது, உச்சத்துக்கு போறீங்க. அது என்ன காரணம்?
அப்ப நீங்க எல்லாம் வந்து பொதுமக்கள் நீங்க தான் சொல்லணும், இங்க வாப்பா அட்வொகேட்டை கூட்டுறாதப்பா, நீயே வந்து ஆஜராக, உன் தரப்பு வாதத்தை சொல்லு, இப்படி எல்லாம் உனக்கு வழிகாட்டுதல் இருக்குன்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி லலிதா குமாரி வெர்சஸ் வெஸ்ட் பெங்கால் இந்த உத்தரப்பிரதேஷ் வழக்குல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. PK Basu versus West Bengal வழக்குல எப்படி சொல்லப்பட்டிருக்கு, அதே மாதிரி லலிதா குமாரி வெர்சஸ் உத்தரப்பிரதேஷ் வழக்குலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி வழக்குகளுடைய தீர்ப்புகள், வழிகாட்டுதல்கள் உச்ச நீதிமன்றம் நிறைய இருக்கு. தயவுசெய்து அதெல்லாம் கடைபிடித்து நீங்க பொதுமக்களை விசாரணை செய்யணும், கைது செய்யணும் அப்படிங்கறத என்னுடைய வேண்டுகோளாவே இருக்கு. இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியை நம்ம பார்க்கணுமா, நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. மீண்டும் ஒரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.